வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய Pregnancy சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நேற்று கமெண்ட் பாக்ஸில் ஒரே கேள்வி வந்து திரும்ப திரும்ப கேட்கப்பட்டிருந்தது. சரி, அதற்காக ஒரு பதிவு கொடுத்தா நல்லா இருக்குமே. அதே மாதிரி ப்ரொலாக்டின் ஹார்மோன் பற்றி இது வரைக்கும் நான் பேசினது இல்லை. ஸோ அதுக்காக ஒரு தனி வீடியோ போட்டுடலாம் தான் இந்த பதிவு. அந்த தோழிகளுக்கு மட்டும் இல்லை, இந்த ஹார்மோனை பற்றி Pregnancy க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க எல்லா தோழிகளுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணும்போது நிறைய தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ரொலாக்டின் ஹார்மோன் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரொலாக்டின் ஹார்மோனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஹார்மோன் தான். ஆனால் அது எப்போ தேவைப்படும் பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அது தேவைப்படும். ஒரு பெண்ணுக்கு வந்து நல்ல பால் சுரப்பு இருக்கணும், குழந்தைக்கு வந்து நல்லா அவங்க பால் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கணும். அதை குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து பால் சுரப்பு இருக்காது. அதனால தான் புதுசாக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும் பொழுது ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆகாது. அதே மாதிரி அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து karbam தரிக்காது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் தான். எந்த ஒரு பெண்ணுக்கு ப்ரொலாக்டின் ஹார்மோன் சுரந்துட்டுருக்கோ அவங்களுக்கு வந்து karbam தரிக்காது. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இருக்குது பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச்சோட அளவு வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எண்டோமெட்ரியலோட திக்னஸையும் வந்து குறைச்சிரும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து karbam தரிக்கிறது நடக்கவே நடக்காது. இது வந்து ஒரு இயற்கையாகவே நடக்கிற ஒரு முறை. இதுவே வந்து குழந்தை தரிக்காத பெண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகும்? அவங்களால Pregnancy கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை வெளி வரவே வராது, ஓவுலேஷனே நடக்காது. அப்படியே தப்பி தவறி ஓவுலேஷன் நடந்தாலும் அந்த எக்கு வந்து குவாலிட்டி எக்காக இருக்காது. அதே மாதிரி நம்மளோட கருமுட்டையோட ஆரோக்கியம் மட்டும் இல்லை, endometrial thickness-ஐயும் இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் ரொம்பவே ரெடியூஸ் பண்ணிவிடும். இதனால் வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை தரிக்கவே தரிக்காது. இதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் இவங்களால் குழந்தைய வந்து தரிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் ஏற்படலாம். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து இந்த பாலியல் உணர்வே இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் எந்த பெண்ணுக்கு அதிகமாக சுரக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கும். இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பகங்களில் சுரப்புகள் ஏற்படும். அதாவது சில பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க இதுக்கு முன்னாடி கூட, எனக்கு வந்து குழந்தையே பிறக்கல, ஆனால் வந்து எனக்கு வந்து பால் சுரக்குது மேம், என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ப்ரொலாக்டின் ஹார்மோன் செக் பண்ணணும். ஏன்னா ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கும் பெண்ணுக்கு மட்டும்தான் பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். ஸோ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சுரப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து இதை செக் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ப்ரொலாக்டின் ஹார்மோன் எதனால் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா pcod இருக்க பெண்களுக்கு, thyroid இருக்க பெண்களுக்கு, சில சமயம் நமக்கு வந்து கல்லீரல்லையோ அல்லது வேறு ஏதாவது ப்ராப்ளத்துக்காக நம்ம வந்து மெடிசன் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெடிசன்னால கூட இது வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே ரேர் கேஸாக, அதாவது ப்ரொலாக்டின், அதாவது பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து நமக்கு ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு கட்டியோ அல்லது வீக்கமோ இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோனோட சுரப்பு வந்து அதிகரிக்கும். ஆனால் இது வந்து ரொம்பவே ரேர் தான். மேக்ஸிமம் வந்து thyroid, pcod இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் மெடிசன்ஸ் எடுக்கிறோம், இல்லை நம்ம வந்து பீரியட்ஸ் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காகவோ அல்லது கொஞ்ச நாளைக்கு குழந்தை வேணான்றதுக்காகவோ இதுக்கு முன்னாடி மெடிசன்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு இந்த ஹார்மோன் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த மெடிசனோட சைடு எஃபெக்ட்ஸின் காரணமாக கூட இந்த ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிச்சிருக்கலாம். இதெல்லாம் தவிர்த்து இதை விட ரொம்பவே முக்கியமான ரீசன் ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகரிக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் தான். எந்த ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ப்ரொலாக்டின் ஹார்மோன் மட்டும் கிடையாது, நான் அதனால தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களோட ஃபுல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில பெண்களுக்கு வந்து இறுக்கமான உடை அணியக்கூடிய பழக்கம் இருக்கும். அவங்க வந்து ஒரு ப்ரா போடுறதா இருக்கட்டும், அல்லது அவங்க வந்து கீழே லெக்கிங்ஸ், ஜீன்ஸ் பேண்ட் இந்த மாதிரி இருக்க உடைகளை கூட ரொம்பவே டைட்டாக போடுவாங்க. எப்போவுமே உள்ளாடைகள் அணியும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ரொம்பவே லூஸாக தான் போடணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அதுலேயும் முக்கியமாக நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்பொழுது இதிலெல்லாம் நம்ம ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ வந்து நம்மளோட ப்ரா சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, ரொம்பவே டைட்டாக போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுரப்பிகள் எல்லாமே பாதிக்கப்படும். முக்கியமாக வந்து பிரெஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே சேதமடையும். இதனால் உங்களோட ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி இறுக்கமான ப்ரா போடக்கூடிய பெண்களுக்கு விரைவிலேயே பிரெஸ்ட் கேன்சர் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப டைட்டாக ஜீன்ஸ் பேண்ட் போடுறீங்க, ரொம்ப டைட்டாக லெகிங்ஸ் போடுறீங்க அப்படின்னும் பொழுது நம்மளோட uterus க்கு தேவையான ஆக்சிஜனோ நம்ம uterus க்கு தேவையான ரத்த ஓட்டமோ கிடைக்காம போகும். இதனால் கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாத எண்டோமெட்ரியலோட திக்னஸும் வந்து பாதிக்கப்படும். அதனால் குழந்தை தரிக்கணும்னு நீங்கள் நினைக்கும் பொழுது நீங்கள் போடுற ஆடைகளை கொஞ்சம் லூஸாக போட நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். காற்றோட்டமான ஆடைகளை அணிஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கும் பொழுதாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயான ஆடைகளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நார்மலாகவே பெண்களோட மார்பகங்களை நம்ம அழுத்தி பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு திரவம் வெளிவரும். இது வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருப்பதற்கான அறிகுறி கிடையாது. ஆனால் அந்த வெளிவரக்கூடிய அந்த திரவம் வந்து கொஞ்சம் பால் மாதிரி திக்காக இருக்குது, ரொம்பவே பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கலாம். எப்போவுமே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிற உமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் உமனை காட்டிலும் வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து அவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா அவங்க வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து prolactin ஹார்மோன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நார்மலாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 mlக்கும் கீழே தான் இருக்கணும். அதற்கு மேலே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து prolactin ஹார்மோன் அதிகமாக இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, இப்போ நமக்கு prolactin ஹார்மோன் அதிகமாகிடுச்சு, அதனால் ஃபர்டிலிட்டி ப்ராப்ளமும் வந்துருச்சு. சரி, இப்போ இதுக்கு என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாக்டர்ஸ் கொடுக்குற மெடிசன்ஸை ஃபஸ்ட்டு கண்டினியூஸாக எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அதற்கு கூடவே சில ஊட்டச்சத்து உள்ள பொருட்களை நம்ம சாப்பிடும்பொழுது இதை வந்து நம்ம ஈஸியாக எதிர்கொள்ளலாம். என்னென்ன சத்துக்கள் தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜிங்க், அப்புறம் vitamin B, vitamin D, vitamin E, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6. இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது இதுலேருந்து ஈஸியாக வெளியே வரலாம். இதெல்லாம் நம்ம தனித்தனியாக போய் தேடிட்டு இருக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் ஜிங்க் அதிகமாக இருக்க உணவுகள்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, வந்து நான்வெஜ் ஐட்டமில் வந்து இந்த ஜிங்க் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து மட்டன் எடுத்துக்கலாம். ஏன்னா சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி அதில் வந்து ஹார்மோன் வந்து ஸ்டிமுலேட் பண்ண சிக்கனாக தான் இப்போ நமக்கு பிராய்லர் சிக்கனாக தான் கிடைக்குது. அதனால் சிக்கனை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மட்டனுக்கு போகலாம். அதே மாதிரி மீன் உணவுகள், முக்கியமாக மத்தி மீன் அதிகமாக எடுத்துக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான குறைபாடுகள்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து தப்பிச்சுக்க முடியும். அதே மாதிரி மீன் அதிகமாக எடுக்கக்கூடிய பெண்களுக்கு ஹெச்பி லெவலும் வந்து நார்மலாகவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். முக்கியமாக மத்தி மீன்கள் அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிங்க. வீக்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி விட்டமின் இ அண்ட் டி இருக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வெயிலில் நடக்கணும். ஏன்னா வெயிலில் நமக்கு நடக்கும் பொழுதே ஈஸியாகவே விட்டமின் டி சத்துக்கள் வந்து நம்ம உடலுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி விட்டமின் இ இருக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, நட்ஸு சீட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். எதுக்காக? ஏன்னா நட்ஸு சீட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகையான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இது வந்து கரு உறுதலுக்கு ரொம்பவே உதவி செய்யும். அதனால தான் பாதாம், பச்சை வேர்க்கடலை, வால்நட், அதுக்கப்புறம் பச்சை பயிறு, அவகேடோ, கொண்டைக்கடலை இதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த prolactin ஹார்மோனுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் தவிர்த்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது இந்த ஹார்மோன் லெவலை நம்மளால் குறைக்க முடியும். ஒரு 48 நாள் செவ்வாழை பழங்களை நீங்கள் தம்பதியர் இருவருமே சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விதமான தாம்பத்திய கோளாறோ அல்லது இந்த மாதிரி கருவுறாமை பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக சரியாகும். ஆனால் தொடர்ச்சியாக எடுத்துக்கணும், ஒரு நாள் கூட விடக்கூடாது. இதுக்கு கூடவே நம்ம செய்ய வேண்டியது ஒரு நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி செய்யும்போது நம்மளோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு உண்டாகும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாச்சும் நீங்கள் வந்து வெளியே நடக்கணும். வீட்டுக்குள்ளே நடக்கிறது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெளியே நடக்கும்போது உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும், உங்களோட சிந்திக்கும் திறன் வந்து அதிகரிக்கும். இனிமேல் ஐயோ prolactin ஹார்மோன் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம குழந்தை பிறக்காதோ அப்படிங்கிற இந்த சிந்தனையிலேருந்து வெளியே வாங்க. இதுவே வந்து உங்களோட ப்ராப்ளத்தை வந்து பாதி சரி செஞ்சிடும். ஸோ ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள்.